Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திருத்தந்தை லியோ குறித்த ஆவணப்படம் வெளியீடு நவம்பர் பத்து திங்கள்கிழமையன்று உள்ளூர் நேரம் உரோமை மாலை காலை ஆறு மணி மணிக்கு வெளியிடப்படும் இந்த ஆவணப்படம் வத்திக்கான் செய்திகள் யூடியூப் சேனலில் ஆங்கிலம், இத்தாலி மற்றும் ஸ்பானிஷ் ஆகிய மூன்று மொழிகளில் வெளியிடப்பட்டு அனைத்துலக ஊடகங்கள் வழியாக இது விநியோகிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் திருத்தந்தையாக தலைமை பொறுப்பேற்று ஆறு மாதங்கள் நிறைவடையும் வேளை வத்திக்கான் வானொலியின் செய்தித் தொடர்பகம் சிகாகோவிலிருந்து லியோ என்ற தலைப்பில் ஆவணப்படம் ஒன்றை வெளியிட உள்ளது. நவம்பர் பத்து திங்கள்கிழமையன்று வெளியிடப்படும் இந்த ஆவணப்படம் இராபர்ட் பிரான்சிஸ் பிரெவோஸ்ட் என்ற இயற்பெயரை தாங்கியுள்ள திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களின் சொந்த மண்ணான அமெரிக்காவில் அவரது வாழ்வு, குடும்ப உறவுகள், கல்வி மற்றும் அகுஸ்தினார் துறவற சபை வாழ்வினை குறித்து எடுத்துக்காட்டுகிறது. இந்த ஆவணப்படம் பெருநாட்டிலிருந்து லியோ என்ற தலைப்பில் திருத்தந்தையின் பணி வாழ்வு குறித்து கடந்த ஜூன் மாதம் வெளியிடப்பட்ட நிலையில் திருப்பீட தகவல் தொடர்புத்துறை, சிகாகோ மறைமாவட்டம் மற்றும் இஎஸ்என்இ எனப்படும் கத்தோலிக்க தொலைக்காட்சி நிறுவனத்துடன் இணைந்து தயாரிக்கப்பட்டுள்ளது. சிகாகோவிலிருந்து லியோ என்ற இந்த ஆவணப்படம் பத்திரிகையாளர்கள் ஜேமி விஸ்கேனோ ஹர் என்பவரால் தொகுக்கப்பட்டு டெப்ரா காஸ்டலானோ லூபாஃப், சால்வட்டோர் சனுசியோ மற்றும் ஃபலீபே ஹரேரா எஸ்பாலியாட் ஆகியோரால் தயாரிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் பத்து திங்கள்கிழமையன்று உள்ளூர் நேரம் உரோமை மாலை காலை ஆறு மணி மணிக்கு வெளியிடப்படும் இந்த ஆவணப்படம் வத்திக்கான் செய்திகள் யூடியூப் சேனலில் ஆங்கிலம், இத்தாலி மற்றும் ஸ்பானிஷ் ஆகிய மூன்று மொழிகளில் வெளியிடப்பட்டு அனைத்துலக ஊடகங்கள் வழியாக இது விநியோகிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.